அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
உபாகமம் அதிகாரம் 1 வசனம் 20. அப்பொழுது நான் உங்களை நோக்கி, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கும் எமோரியரின் மலைநாடு மட்டும் சேர்ந்தீர்கள் என்றார். பிறகு மோசே சொன்னார், இதோ உன் தேவனாகிய கர்த்தர் அந்த நாட்டை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்தரித்துக்கொள். அஞ்சாமலும் கலங்காமலும் இரு என்றேன். அப்பொழுது நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வந்து நமக்கான அந்த நாட்டை சோதித்து பார்க்கவும், நாம் என்ன வழியாக அதில் சென்று என்ன பட்டணங்களுக்கு போகலாம் என்று நமக்கு மறுசெய்தி கொண்டு வரவும் நமக்கு முன்பாக மனிதரை அனுப்புவோம் என்றீர்கள். கோத்திரத்திற்கு ஒருவனாக 12 மனிதரை தேர்ந்தெடுத்து அனுப்பினேன். அவர்கள் அந்த சத்திய பூமியை சோதிக்க அனுப்பப்பட்ட 12 உளவாளிகள் என்று நாம் சொல்கிறோம். அடுத்த வசனம் 25 சொல்கிறது, அந்நாட்டு கனிகளில் சிலவற்றை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு நம்மிடத்தில் வந்து நமது தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கும் நாடு என்று சொன்னார்கள். வசனம் 26, நீங்கள் போக மாட்டோம் என்று <laughs> கர்த்தருடைய கட்டளைக்கு எதிராக நின்றீர்கள். அதை முழுவதும் சொல்ல எனக்கு நேரமில்லை. ஆனால் அவர்கள் நாங்கள் போவோம் என்று தீர்மானித்தார்கள். தேவன் சொன்னார், இப்போது நீங்கள் போகாதீர்கள், நான் உங்களோடு இல்லை. நான் சொன்னபோது நீங்கள் சென்றிருக்க வேண்டும். அப்போது அவர்கள் சத்திய பூமியின் எல்லையில் இருந்தார்கள். பிறகு தேவன் சொன்னார், இப்போது சென்று அந்த பூமியை பெறுங்கள். ஆனால் அவர்கள் போகவில்லை, தேவனுக்கு எதிராக இருந்தார்கள். மேலும் 38 வருடங்கள் அந்த வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தார்கள். அநேகம் பேர் இறந்து போனார்கள். இன்று உங்களிடம் ஒன்றை போதிக்க விரும்புகிறேன். நீங்கள் எப்போது எதை செய்ய வேண்டும் என்று தேவன் கூறுவார். <laughs> எப்போது எதை செய்ய வேண்டும் என்று கூறுகிறாரோ அப்போதுதான் அதை நீங்கள் செய்வதற்கான அபிஷேகம் இருக்கும். அதை நீங்கள் தள்ளி போட முடியாது. ஏனென்றால் அதற்கான ஒரு வசதியான நேரமோ சுலபமான ஒரு நேரமோ உங்களுக்கு கிடைக்காது, அல்லது நீங்கள் விரும்பிய ஒரு நேரமும் உங்களுக்கு கிடைக்காது. ஏனென்றால் அப்பொழுது ஒரு முடிவெடுப்பீர்கள், இதை எதிர்பார்த்து நான் மிக களைத்து விட்டேன், இதை இப்போது நான் செய்கின்றேன் என்று. ஆனால் அந்த நேரத்தில் தேவன் உங்களை அபிஷேகித்திருக்க மாட்டார் என்பதுதான் உண்மை. தேவன் நம்முடைய வாழ்வை தொடும்போது அதை கடினமாக கருத வேண்டாம். உங்கள் தவறான போக்கு காரணமாக தேவன் உங்களை கையாண்டால் அதை ஏற்கவும், தேவன் உங்கள் மனதில் மன்னிப்பு இல்லாததை பற்றி கையாண்டால் அதை ஏற்கவும், பிறரை மன்னிப்பது கடினம் என்ற மோசமான காரணத்தை அடிக்கடி சொல்லாதீர்கள். அதில் என்ன கடினம் உள்ளது? பிறரை வெறுப்பது பிறரை மன்னிப்பதை விட அது அதிக கடினமானது. வெறுப்போடும் காழ்ப்புணர்ச்சியோடும் மற்றும் மனக்குறைவோடும் இருப்பது எந்த நேரமும் விஷத்தோடு இருப்பதற்கு ஒப்பாகும்.
அதைவிட மன்னித்தல் மிக சுலபமானது. உங்களை சீரழிக்கும்படியான குணம் உங்களுக்கு இருந்தால் தேவன் உதவ மாட்டார். தேவன் அதை நோக்கி கைவிரலை நீட்டினால் அதை உங்களால் செய்ய முடியாது என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் நீங்கள் வெற்றி பெற முடியாத விஷயங்களுக்கு அவர் ஆற்றலை கொடுக்காதவரை அதை அவர் கையாள மாட்டார். அதை நீங்கள் நம்ப வேண்டும். என்னிடம் என் தந்தை பல ஆண்டுகள் தவறாக நடந்தார். நான் வீட்டை விட்டு வெளியேறினேன். அதனால் பிரச்சனை நீங்கியதாக நினைத்தேன். ஆனால் அது என் ஆத்மாவின் பிரச்சனை என்பதை அப்போது நான் உணரவில்லை. அது என் மனதில் இருந்தது, உணர்வில் இருந்தது, எண்ணத்தில் இருந்தது. அது என் உறவுகளை பாதித்தது. தேவனிடம் எனக்குள்ள தொடர்பு, என் சொந்த தொடர்பு, பிறரிடம் உள்ள தொடர்புகளை பாதித்தது. உங்கள் ரகசியம் உங்களை புண்படுத்தும். ஆனால் அதை கையாளும் நேரத்தை தேவன் உங்களுக்கு சொல்வார். நிச்சயமாக அவர் அதை செய்வார். என் முதல் திருமணம் பயங்கர கனவாக முடிந்தது. நான் மணமுடித்தவருக்கு அநேக பிரச்சனை இருந்தது. அவர் பல பெண்களோடு ஒரு திருடன் போல சுற்றி வந்தார். தேவையற்ற உறவுகள். எனவே அது தோல்வியில் முடிந்தது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு அவரோடு இருந்த உறவில் எனக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அது விவாகரத்தில் முடிந்தது. நான் தேவை சந்தித்தேன். அவர் புதிய பிறவி பெற்றவர், பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்ட ஒரு நல்ல மனிதர். அவருக்கு நல்ல மனைவி தேவை என்று அதற்காக ஜெபித்தார். அவர் இந்த பூமியில் ஆசைப்பட்டபடி 3 பெண்கள் கூட இருந்தார்கள். ஆனால் அவர்கள் <laughs> உண்மையாக சொல்கிறேன், அவர்களை அடைவேன் என்ற முழு விசுவாசத்தோடு அவர் இருந்தார். ஆனால் அவர்கள் மூவருமே சரியில்லை. என்னை பார்த்தார், என் தாயின் காரை சுத்தம் செய்தார், என் அழகை ரசித்தார். அப்போது நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், தலையை சீவி இருந்தேன், சிகரெட் பிடித்தபடி ஒரு பீரை அருந்தி கொண்டிருந்தேன். அப்போது அவர் சொன்னார், உன் வேலை முடிஞ்சது, என் காரை சுத்தம் செய்வியா? நான் சொன்னேன், உங்கள் காரை சுத்தம் செய்ய விரும்பினால் அதை நீங்களே செய்யுங்கள் என்று. அப்போது உடனே இந்த பெண் தான் எனக்கு தேவை என்று அவர் நினைத்தார். உள்ளபடி சொன்னால் அவர் உண்மையில் என்னை விரும்பினார். தேவனின் ஆவியால் வழி நடத்தப்பட்டார். <laughs> பின்னர் தெய்வம் நானும் திருமணம் செய்தோம். அதை பற்றி தீர்மானம் செய்வதில் அவர் மிக வேகமாக இருந்தார். எனவே நாங்கள் மணம் முடித்தோம். ஒரு வாரம் கழித்து தேவியனிடம் கேட்டார், உனக்கு என்ன பிரச்சனை என்று. என் பிரச்சனை எனக்கு தெரியவில்லை. பிறரை பிரச்சனையாக நான் நினைத்தேன். ஆனால் என் பிரச்சனை எனக்கு தெரியவில்லை. அது உங்கள் பிரச்சனையாக இருக்கலாம். அதை பற்றி நீங்கள் அறியாமல் இருக்கலாம். நீங்கள் எப்போதும் டிவியை பார்க்கிறீர்கள். அது உங்கள் பிரச்சனையாக இருக்கலாம். அதை பற்றி நீங்கள் அறியாமல் இருக்கலாம். இந்த அருமையான கூட்டத்தில் நான் பேசுவதாக நீங்கள் நினைக்கலாம். அது சரியல்ல. நான் உங்களிடம் பேசுகிறேன். உண்மையை சொன்னால் உங்களுக்காக அதை நான் செய்கின்றேன்.
அது உண்மை. உங்கள் படுக்கையில் படுத்தபடி ரிமோட்டை கையில் வைத்துக் கொண்டு வேறு சேனலுக்கு நீங்கள் மாறிவிடாதீர்கள். அதிலும் நான் தான் இருப்பேன். நாளை காலை என்னை மறக்க முடியாது. நீங்கள் டிவியை பார்த்தால் அதிலும் நான் இருப்பேன். எனவே என் பிரச்சனை பற்றி எனக்கு தெரியாது. தேவுடன் திருச்சபை சென்றேன். அவர் தேவனை நேசிப்பவர், நானும் நேசிப்பவள். இயேசுவை நம்புகிறேன். ஆனால் நான் மீண்டும் பிறந்தும் என் பிரச்சனை பற்றி நான் அறியவில்லை. ஒரு நாள் தேவும் நானும் திருச்சபைக்கு சென்றோம். அங்கே ஒரு பெண் சாட்சி கூறினாள். அவள் தந்தை அவளிடம் தவறாக நடந்ததை கூறினாள். அவள் கதையும் என் கதையும் ஒரே மாதிரியாக இருந்தது. ஆனால் அவள் அதை கையாண்ட விதம் மாறுபட்டிருந்தது. ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சந்தித்தாள். அவள் வேசியாக மாறி பல பிரச்சனைகளை சந்தித்தாள். பிறகு ஒருவரை சந்தித்தாள். தேவன் தன்னை கையாண்டதையும் சுகமளித்ததையும் அவள் கூறினாள். அவள் ஒரு புத்தகத்தையும் தன் கையால் எழுதினாள். தேவ் அந்த புக்கை வாங்கினார். என்னை நினைத்து அதை செய்தார். எனக்கு நடந்ததை பற்றி அவரிடம் பகிர்ந்தேன். தேவே அந்த புத்தகத்தை என்னிடம் கொடுத்தார். மறுநாள் காலையில் அந்த புத்தகத்தை நான் படித்தேன். அவள் தனது தந்தையின் தவறு பற்றி அதில் கூறியிருந்தாள். அது என் தந்தையின் தவறை போலவே இருந்தது. அது என்னுடைய ஆத்துமாவில் மிகுந்த வலியை தந்தது. ஏனென்றால் அதை மூடிய கதவுக்கு பின்னால் நான் போட்டுவிட்டேன். அதை நான் மறந்துவிட்டேன். அந்த புத்தகத்தை ஒரு மூலையில் போட்டேன். அதை இனிமேல் படிப்பதில்லை என்று தீர்மானித்தேன். பிறகு பரிசுத்தாவி இனிமையாக பேசியதை நான் கேட்டேன். இதுதான் அதற்கு தகுந்த நேரம். இதுதான் நேரம். ஒருவேளை இது போன்ற விஷயத்தை தேவன் என்று உங்களிடம் பேசலாம், அல்லது டிவியை பார்த்து தெரிந்து கொள்ளலாம், சிடியை பார்த்தும் அறிந்து கொள்ளலாம். இதுதான் நேரம். இந்த நேரத்தில் நீ மலைகளை மீண்டும் மீண்டும் சுற்றுவதை நிறுத்து. உன் பிரச்சனைக்கு பிறர் மீது பழி போடாதே. உன்னுடைய எதிர்காலம் பற்றி நினைக்காமல் கடந்த காலத்தையே நீ நினைக்காதே. மீண்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் கடந்த காலம் மிக முக்கியமல்ல. இன்று உங்கள் வாழ்வில் நடைபெறுவதும் முக்கியமல்ல. உங்கள் எதிர்காலம் பற்றிய சரியான பார்வை இல்லாவிட்டால் உங்கள் வாழ்வு மகத்தான ஒன்றாக இருக்காது. நம்முடைய மனநிலையை கையாளும் விதத்தில் மேலும் ஒரு தவறு உள்ளது. இதை பிறர் எனக்காக செய்யட்டும் என்று நினைக்கிறோம்.
நான் செய்த குழப்பத்தை யாராவது ஒருவர் சரி செய்வார் என்பதுதான் இன்று நமது உரிமையாக உள்ளது. பிறர் இதை செய்யட்டும், எனக்காக அவர்கள் இதை செய்யட்டும், இது என்னால் முடியாது, பிறர் செய்யட்டும் என்பது பொறுப்பில்லாத ஒரு செயலாகும். இந்த உலகில் எல்லோருக்கும் குழப்பம் உள்ளது. எனவே தான் சொல்கிறேன், நமக்கு பொறுப்பு தேவை. என் தவறால் இது நடக்கவில்லை என்று சொல்வீர்கள். அது சரியானதல்ல. நடந்தது என் தவறாக இருக்காது, ஆனால் அதற்கு பொறுப்பு ஏற்க வேண்டும். நிச்சயமாக நாம் ஏற்க வேண்டும். ஏனென்றால் அதற்கான பொறுப்பு என்றும் உங்களுடையது. கேளுங்கள், என் தந்தை என்னிடம் தவறாக நடந்தது நிச்சயம் என் பொறுப்பல்ல, அது என் தவறல்ல, நிச்சயமாக என்னுடைய தவறல்ல. ஆனால் தேவன் வார்த்தையை விசுவாசித்து நான் பொறுப்பேற்க வேண்டும். அதற்காக வருத்தப்படுவதிலிருந்து நான் விடுபட வேண்டும். எனவே கடந்த காலத்தை நினைப்பது தவறான செயல். அது என்னுடைய பொறுப்பு. யாரோ ஒருவர் வந்து எனக்காக அதை அற்புதமாக செய்வார் என்று நினைப்பது தவறு. நான் தேவனை பணிந்தேன், அவர் விரும்பியதை நான் செய்தேன் என்பதுதான் உண்மை. மத்தேயு 20:16 சொல்கிறது, அழைக்கப்பட்டவர் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர் சிலர். அநேக மக்கள் மகத்தான பல காரியங்களை செய்ய அழைக்கப்பட்டனர். கிறிஸ்தவர்களைக் கண்டு இந்த உலகம் வியக்க வேண்டும். அதுவே உண்மை. நாம் இந்த உலகின் கதாநாயகர்கள். அது மக்களின் தேவை. அவர்கள் சிலரை பார்க்க வேண்டும், சிலரை கண்டு வியக்க வேண்டும், சிலரை நல்வழிப்படுத்த வேண்டும், சிலரை நல்ல பாதையில் செலுத்த வேண்டும். குழந்தைகள் ஹீரோக்களாக விரும்புகிறார்கள். என்னுடைய 2 பேர குழந்தைகளும் அணியும் ஹீரோ உடையை இப்போது நீங்களும் அணியலாம். என்னிடமும் தவறு உள்ளது, எனவே நானும் சூப்பர் ஹீரோ தான். என்னிடம் சூப்பர் ஹீரோ தொப்பி உள்ளது. அதன் பின்புறம் உள்ள எழுத்துக்கள் மிக பிரகாசமாக இருக்கும். இயேசுவை பற்றி இந்த உலகிற்கு நாம் கூறினால் அவர்களுக்கு நிச்சயம் அவர் மீது நம்பிக்கை பிறக்கும். அழைக்கப்பட்டவர் பலர், தெரிந்து கொள்ளப்பட்டவர் சிலர். அழைத்தவரில் சிலரே அதை செய்தனர். ஏன்? ஏனென்றால் சிலர் மட்டுமே அதற்கு பொறுப்பு ஏற்பார்கள். அது அதோடு முடிவதில்லை. அங்குதான் பணி தொடங்குகிறது. <laughs> முதலில் அழைப்பு வரும், பின்பு பணி வரும், பின்பு தியாகம் வரும், பின்பு எதையும் கைவிட மாட்டோம். அடுத்து நாம் முன்னேறி செல்வோம். அநேகர் மகத்தானதை செய்ய அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் தவறான மனம் உள்ளது. தேவன் சொன்னதை செய்யும் மனநிலை அவர்களுக்கு இல்லை. நம் எல்லோருக்கும் வாய்ப்பு உள்ளது.
தேவன் கொடுத்த வல்லமை நம் எல்லோரிடமும் உள்ளது. ஆனால் தங்கள் கடமையை பலர் செய்வதில்லை. சில பொறுப்புகளை நாம் மாற்ற முடியாது. நான் மிக பொறுப்பானவள். எனவே சொந்த பொறுப்புகளை நீங்கள் மாற்றக்கூடாது. ஆமென். யோசுவா அதிகாரம் 1 வசனம் 1 முதல் 3 வரை. இதில் அநேக விஷயங்கள் உள்ளன. நான் பேசும் அநேக விஷயங்களை அந்த புத்தகத்தில் நீங்கள் பார்க்கலாம். அதிகாரம் 17 வனாந்திர மனநிலை. அடுத்து எனக்காக பிறர் செய்யட்டும், நான் அதற்கு பொறுப்பேற்க முடியாது. யோசுவா 1 1 முதல் 3 வரையில் வேதாகமம் சொல்கிறது, கர்த்தருடைய அடியானாகிய மோசே மரித்த பின்பு மோசேயின் ஊழியக்காரனான நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி, என் அடியானாகிய மோசே மரித்து போனான் என்றார். அது ஒரு நல்ல விளக்கம்தான். ஆனால் அதை பற்றிய ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரக்கூடும். ஏன் கர்த்தர் மோசே மரித்ததை சொல்ல வேண்டும் என்று. மோசே மரித்தது யோசுவாவுக்கு தெரியும். அவன் மோசேவுக்காக 30 நாள் துக்கப்பட்டான். பிறகு ஏன் அவன் மரித்ததை சொல்ல வேண்டும்? ஆனால் அந்த விளக்கத்தில் ஒரு உள்நோக்கம் உள்ளது. அது அச்சிடப்படவில்லை. அது என்னவென்றால், நீ புதிய பொறுப்பு ஏற்க இதுதான் சரியான நேரம் என்பதுதான். ஏனென்றால் மோசே இஸ்ரவேலர்களுக்கு எல்லாம் செய்தார். அவர்களுக்காக அவர் வருந்தினார். ஆனால் அவர்கள் பாவத்திற்கு வருந்தவில்லை. அவர்கள் பாவத்திற்காக வருந்தாத போது மோசே அவர்களை கொல்ல வேண்டாம் என்று தேவனிடம் வேண்டினார். எனவே ஒரு விஷயத்தை நாம் உணர வேண்டும். நமது பழைய மறந்து போன விஷயங்கள் அனைத்துமே இப்பொழுது மறைந்துவிட்டன. இது நம் புதிய நாள். தேவன் சொன்னார், இதுதான் சரியான நேரம். இந்த நேரத்தில் நாம் புதிய பொறுப்பை ஏற்க வேண்டும். எனவே நமக்கு ஏற்ற நேரத்தை எதிர்பார்த்து எதையும் நாம் தள்ளி போட கூடாது என்று. இதுதான் சரியான நேரம். ஆமென். உங்களில் எவ்வளவு பேர் சுற்றி வந்த மலையையே மீண்டும் மீண்டும் சுற்றப் போகிறீர்கள்? எனவே அதை நீங்கள் செய்யாத பட்சத்தில் ஒன்றை மட்டும் தவறாமல் செய்யுங்கள். நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். இது புரிகிறதா? முன்னேறுவது மட்டுமே ஒரே வழி.
மோசே இறந்தார், நீயே பொறுப்பு. அதன் அர்த்தம் எழுந்து நின்று முன்னே செல். எனவே நீ பொறுப்பு ஏற்பாய், யோர்தானுக்கு செல். எல்லோரும் செல்லுங்கள், இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்த பூமிக்கு செல்லுங்கள். இதை நேசிக்கிறேன், நேசிக்கிறேன், நேசிக்கிறேன். அது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? உங்கள் கால்கள் செல்லும் இடம் எல்லாம் உங்களுக்காக நான் கொடுத்தது. வாவ்! எனக்கு முன்னால் எல்லாம் உள்ளது. என் கண் முன்னால் அனைத்துமே உள்ளது. என் வாழ்வை விசுவாசத்தோடு நான் பார்க்கிறேன். ஆனால் சத்திய பூமியின் எல்லையில் நிற்பதால் அதை நான் அடையவில்லை. அது எவ்வளவு கடினம் என்று இப்போது நான் ஏங்குகிறேன். அதன் விலையை குமாரனின் இரத்தம் மூலம் தேவன் செலுத்தியுள்ளார். அது ஏற்கனவே வாங்கப்பட்டு விட்டது. அவர் சொன்னார், நீங்கள் அதை பெறுங்கள். உங்கள் கால்கள் நடந்து செல்லும் தூரம் வரை அதை நான் ஏற்கனவே உங்கள் அனைவருக்காகவும் கொடுத்து விட்டேன். ஆமென். எனக்காக பிறர் அதை செய்யட்டும் என்று இங்கே இருந்தபடி நான் சொல்ல முடியாது. எனவே நாம் ஜெபிப்போம். அப்படி அநேக நேரங்களில் நாம் ஜெபிக்கும்போது நாம் செய்ய வேண்டியதை தேவன் சொல்வார். மீண்டும் உங்களுக்கு சொல்கிறேன், நாம் ஜெபிக்கும் போது நாம் செய்ய வேண்டியதை அவர் சொல்வார். வேறு ஒன்றை தேர்வு செய்ய மீண்டும் நாம் ஜெபிப்போம். ஓ தேவனே, என் மகிழ்ச்சி எங்கே போனது? நான் ஏன் இப்போது மகிழ்ச்சியோடு இல்லை? சில நேரங்களில் அது போன்ற நிகழ்ச்சிகள் நமக்கு நடக்கும். தேவன் சொல்வார், நீ உடனே மன்னிப்பு கேள், மிக பணிவோடு நான் செய்த தவறை சரி செய்யுங்கள் என்று சொல். நான் தெரியாம தவறு செஞ்சுட்டேன், அதை மன்னிச்சிடுங்க. நீங்கள் ஜெபித்தால் தேவன் சொல்வார். வேதம் சொல்கிறது, எறும்பை பார், அதற்கு தலைவன் என்று ஒருவன் இல்லை, இருந்தாலும் அது கடினமாக உழைக்கின்றது. சரியாக செய் என்று பிறர் சொல்லாத ஒரு நிலையில் சரியாக செயல்படுபவர்களை நான் நேசிக்கிறேன். இதை நீங்கள் செய்வீர்களா? தானாகவே செய்வீர்களா? பிறர் சொல்லாத போது நீங்கள் சரியான காரியங்களை செய்வீர்களா? அல்லது பிறர் சொல்வதை கேட்டு நீங்கள் சரியாக செயல்படுவீர்களா? எனக்கு ஒரு தம்பி இருந்தான். என்னுடைய அந்த தம்பி இப்போது எங்களோடு இல்லை. என் ஒரே தம்பி, 10 வயது இளையவன்.
அவனது இளம் வயதில் நாங்கள் பல்வேறு சூழ்நிலையில் இருந்தோம். 17வது வயதில் அவன் கடற்படையில் சேர்ந்து வியட்நாம் போரில் ஈடுபட்டான். போதைக்கு அடிமையானான். அவன் வாழ்க்கை சரியானபடி இல்லை. அவனுக்கு நாங்கள் உதவ நினைத்தோம். தேவுடன் அவன் பல காலம் இருந்தான். நான் ஏதாவது வேலை கொடுத்தால் உடனே அவன் அதை செய்வான். நான் சொல்வது எல்லாம் அவன் செய்வான். நான் வேதத்தை படிக்க சொன்னால் அவன் படிப்பான். அவன் விருப்பப்படி இருப்பான். தன்னை கவனித்துக் கொள்ள மாட்டான். ஏதாவது ஒரு மூலையில் அமர்ந்தபடி மிகவும் சோகமாக இருப்பான். என் தம்பி எங்களோடு இன்னும் சில காலம் இருந்திருக்கலாம். இந்த உலகம் முழுவதையும் அவன் சுற்றி வந்திருக்கலாம். ஆனால் 3 வருடங்களுக்கு முன்பு லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒரு பாழடைந்த கட்டிடத்தில் அவன் இறந்து கிடந்தான். அப்போது கிறிஸ்துமஸ் நேரம். குடும்பத்தை பற்றி கவலை இல்லை. ஏனென்றால் அவன் சகோதரி ஒரு டிவி நற்செய்தியாளர், இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு உதவி செய்பவர். அது அவனது எண்ணம் இல்லை. அவன் பொறுப்பு அவனுடையது. எதற்கும் விசுவாசம் தேவைப்படும். உன் தாய் விசுவாசிப்பது முக்கியமல்ல, உங்கள் விசுவாசத்தை அறியுங்கள். ஆமென். நமக்காக பிறர் செய்ய மாட்டார்கள். நீங்கள் மன உறுதியோடு இப்படி சொல்லுங்கள், இயேசு மரித்ததன் நிமித்தம் நிலத்தை பெறுவேன். எல்லோரும் இப்படி சொல்லுங்கள், இயேசு மரித்ததன் நிமித்தம் பிறர் அடைய முடிந்ததை அவர் மரித்ததன் நிமித்தம் நானும் அடைவேன். நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தேவனுடைய அற்புதமான வார்த்தைகள் நமக்கு போதிக்கின்றன. எனவே பிறர் நமக்கானதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். சுறுசுறுப்பாக இருக்கும் மக்கள்தான் இந்த உலகின் மகிழ்ச்சியான மக்கள். உண்மையிலேயே என் பிரச்சனை என்ன என்று எனக்கு தெரியாது. அது பற்றி சிந்திக்க எனக்கு நேரம் இல்லை. எப்பொழுதும் ஓரிடத்தில் அமர்ந்தபடி அதை பற்றி நினைப்பேன். அதில் 10 விஷயங்களை சொல்வேன். ஆனால் அதற்கான நேரம் இல்லை. தேவன் அக்கறை காட்டுவார். அதற்காக ஜெபிப்போம். அவரை விசுவாசிப்போம். பிறருக்கு நாம் உதவுவோம். அதன் பிறகு எல்லாம் சரியாக நடக்கும். எனக்கு என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? சில நேரத்தில் என் பிரச்சனை தீர தேவனின் அபிஷேகம் இருக்காது. என்னாலும் எனக்கு உதவ முடியாது. என்னால் எனக்கு உதவ முடியாத சூழ்நிலை வந்தால் பிறருக்கு உதவ எனக்கு அபிஷேகம் தருவார். அதற்கு பதில் தேவன் எனக்கு உதவி செய்வார். அது தேவனுடைய செயல் என்று நான் நினைக்கின்றேன். உங்களுக்கு நீங்கள் உதவ முடியாத போது பிறருக்கு நீங்கள் உதவுங்கள். பிறகு உங்களுக்கு நல்ல பலனை தேவன் தருவார். வாழ்க்கை கடினமானது, <laughs> மிகவும் கடினமானது, மிக கடினம். சில நேரங்களில் மக்கள் சொல்வார்கள், மன்னிப்பது மிகவும் கடினம் என்று. அதை எனக்கு சுலபமாக்குவீர் தேவனே, மிக கடினமானதை நான் ஏற்க முடியாது, அது சரியானதல்ல. உபாகமம் 30 வசனம் 11, நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, அது உனக்கு தொலைவானதும் அல்ல. எனக்கிட்ட கட்டளையை உனக்கு நான் தருவேன், அது உனக்கு தொலைவானது அல்ல என்றே சொல்லுங்கள். தேவன் செய்ய சொல்வதை நான் செய்வேன் என்று. உங்களில் சிலருக்கு அது முக்கியம் அல்ல. எல்லோரும் சொல்லுங்கள், தேவன் செய்ய சொல்வதை நான் செய்வேன். தேவனுக்கு எதுவும் கடினம் இல்லை. தேவனால் எல்லாம் முடியும். பிசாசானவன் உங்கள் காதுகளில் கேட்கும்படி தவறான காரியங்களை சொல்வான் என்பதுதான் உண்மை. இது மாறப்போவதில்லை. இது நிச்சயமாக மாறாது. இது 20 வருடங்களாக உள்ளது. இது நிச்சயம் மாறாது. இதை உடனே மறந்து விடுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கு எந்த நல்லதும் நடக்காது. பிறகு நீங்கள் சொல்லுங்கள், இதை நான் கைவிட மாட்டேன். மீண்டும் சொல்லுங்கள், இதை கைவிட மாட்டேன். இதை தவிர வேறு எதுவும் நீங்கள் செய்ய வேண்டாம். வேறு என்ன செய்ய முடியும்? அருமையான போதகர் ஜான் வெஸ்லி பல விஷயங்களை நமக்கு கூறியுள்ளார். அவை அனைத்துமே அருமையானது. அவரது டைரியில் அவரே எழுதியுள்ள ஒரு விஷயம் இது. ஞாயிறு மே மாதம் காலை 5 மணிக்கு செயின்ட் ஆனில் போதித்த போது வெளியேற்றப்பட்டார். ஞாயிறு மே மாதம் 5ஆம் தேதி அன்று செயின்ட் ஜானில் போதித்த போது மீண்டும் வெளியேற்றப்பட்டார். ஞாயிறு மே 12 அன்று செயின்ட் ஜூட்ஸில் போதித்த போது மீண்டும் வெளியேற்றப்பட்டார். மே 19 ஞாயிறு அன்று ஒரு திருச்சபையில் போதித்தார். அங்கு ஒரு சிறப்பு கூட்டம் நடத்தி அவரை வெளியேற்றினார்கள். ஞாயிறு மே 19 அன்று தெருவில் போதித்தார். அங்கிருந்தும் விரட்டப்பட்டார். ஞாயிறு 26 அன்று புல்வெளியில் போதித்தார். அங்கிருந்த ஒரு எருமை தற்செயலாக அவரை துரத்தி விட்டது. ஒரு எருமைக்கே பிடிக்கல பாருங்க. ஞாயிறு ஜூன் 2ஆம் தேதி அன்று ஒரு நகர எல்லையில் போதித்த போதும் அவர் விரட்டப்பட்டார். அதே நாள் ஜூன் 2ஆம் தேதி ஞாயிறு மதியம் அவர் ஓரிடத்தில் போதித்த போது 10,000 மக்கள் அதை கேட்டார்கள். ஆம், ஏன்? அவர் சொன்னார், நான் தொடர்ந்து போதிப்பேன். என் வாயை யாரும் மூட முடியாது, என்னை வெளியேற்றவும் முடியாது. ஒன்றை சொல்கிறேன், தொடர்வது பற்றி அநேக விஷயங்கள் வேதத்தில் உள்ளன. அதன் மூலம் பிசாசை விரட்டலாம். எனக்கு இமெயிலில் வந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களிடம் பகிர விரும்புகிறேன். விஸ்கான்சினில் இருந்து கால் எழுதியுள்ளார். நான் 9வது படிக்கும் வரை வாழ்க்கையில் துன்பங்களை அனுபவித்துள்ளேன். நான் சிறியவளாக இருந்ததால் ஆண் பிள்ளைகளின் பலாத்காரம் என்னிடம் இருந்தது. என் தாத்தா என் 9வது வயதில் மதுவை கொடுத்தார். அதில் நான் போதைக்கு அடிமையாகி மீள முடியாமல் 7 மாதம் சிறையில் இருந்தேன். பின்னர் ஜாய்ஸ் பேசுவதை கேட்டேன். தொடர்ந்து அவர் நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை பற்றி நான் அறிந்தேன். ஆவியோடு கூட நான் நடந்தால் தேவனின் வார்த்தைப்படி வாழ முடியும். தேவனின் வார்த்தையை படிப்பதுதான் சரியான வழி என்று முடிவு செய்தேன். எனவே உங்கள் மனதை புதுப்பித்து பழையதை மறந்து ஆவிக்குரிய கண்களோடு தேவனின் வார்த்தைப்படி இருங்கள். தேவனின் வார்த்தையோடு இருப்பதன் மூலம் உங்கள் மன அழுத்தம் நீக்கப்படும். பிறகு அதில் உள்ளபடி ஒரு நல்ல வாழ்க்கையை நாம் வாழ முடியும். அந்த வாழ்வில் சந்தோஷமாக இருக்க முடியும். உங்கள் மனதை
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசி உள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.